அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் அதிரடியாக பலம் இழக்கும் புதனால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும் மிதுனத்தில் செவ்வாயும் கன்னி சூரியன் புதன் கேது சந்திரன் ஆகிய கிரகங்கள் சஞ்சரித்து வந்தாங்க. அதே போல் துலாம் ராசியில் சுக்கிரனும் கன்னியில் கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரித்து வந்தாங்க. அதாவது கன்னி ராசியில் சஞ்சரித்த புதன் பகவான் துலாம் ராசிக்கு பயிற்சியாகி அவருடைய ஆட்சி பலத்தை இழக்கிறாரு. இதன் காரணமாக கும்பராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி கும்பராசினியர்கள் ஆன்மீக சம்பந்தமான தகவல்கள், வாஸ்து சம்பந்தமான தகவல்கள், நவராத்திரியின் சிறப்புகள் என்ன, இது மாதிரியான பல தகவல்களை நீங்கள் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா சேனல் டிஸ்கிரிப்ஷன் மற்றும் சேனல் பேஜில் அதற்கான லிங்க் கொடுத்திருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் படித்து தெரிந்து கொள்ளலாம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் ஆட்சி பலம் இழக்கும் புதனால் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும், அது மட்டுமில்லாமல் மற்ற கிரகங்களுடைய நிலையின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசியில் ராசிநாதனே இருப்பது ஒரு விதத்தில் பலம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏழரை சனி என்றாலும் கூட மகரம் மற்றும் கும்ப ராசிகளுக்கு சனி பகவான் பெரிய கஷ்டங்களை தரமாட்டார் என்று பெரியவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். எப்பொழுதுமே ராசிநாதன் ராசிக்கு அனுகூலமாகவே நடந்து கொள்வார் என்பதால் ஏழரை சனி குறித்து பெரிய அளவில் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. சனிக்கு அனுகூலமான சுக்கிரனும் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பெற்று இருப்பது நல்ல ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும் கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும். அதனால் இத்தருணங்கள்ல வீடு கட்டும் யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தற்போது தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதே போல ஆடை ஆபரண சேர்க்கையும் உண்டுங்க. கலை பொருட்களை விற்பனை செய்பவர்கள் ஆதாயம் பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வருமானம் என்பது ஓரளவு நல்லபடியாகவே இருப்பதால நீங்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்தாலும் கூட அவற்றை அடைப்பதற்கான வழி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த புதனுடைய துலாம் ராசி சஞ்சாரம் அமைய இருக்குது. அதே போல் குடும்பத்தில் இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத அபிப்பிராய பேதங்கள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாங்க. அதே போல் அஷ்டமத்தில் கேது சஞ்சரிப்பதால் எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்க. அதே போல ஆரோக்கியம் சீராக இருக்குங்க.
அதே போல ஆகாரத்தில் கட்டுப்பாடு செலுத்துவது நல்லது. அலைச்சலை குறைத்துக் கொள்வது நல்லதுங்க. வியாபார போட்டிகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும் என்பதால் எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து ஆலோசித்து மேற்கொள்வது நல்லது. அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ஜென்ம ராசியில் சனி பகவான் வக்ரத்தில் இருக்கிறாரு. இதனால் இந்த தருணம் முழுவதுமே உங்களுடைய ராசியிலேயே சனி பகவான் வக்ரம் பெற்று சஞ்சரிப்பது அவ்வளவு நல்லதல்லங்க. எதையும் திட்டமிட்டு உங்களால் செய்ய இயலாது. திடீர் திடீரென மாற்றம் வந்து கொண்டே இருக்குங்க. வரவை காட்டிலும் செலவுகள் என்பது சற்று அதிகமாகவே இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதே போல வாய்ப்புகள் வீடு தேடி வந்து கிடைத்தாலும் கூட அவற்றை உங்களால் உபயோகப்படுத்தி கொள்ள முடியாத அளவிற்கு ஏதாவது ஒரு தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்படலாங்க. இக்காலத்துல அனுபவஸ்தர்களுடைய ஆலோசனையும் அருளாளர்களுடைய அறிவுரையும் கேட்டு நடந்து கொள்ளுங்க. அதே போல் புதியவர்களை நம்பி எதுவும் உங்களால் செய்ய இயலாது. புனித பயணங்களை மேற்கொள்வதில் தடங்கல்கள் ஏற்படலாங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே சனிக்கிழமை விரதம் இருந்து விநாயகர், அனுமன் மற்றும் சனி பகவான் ஆகியோரை வழிபடுவது கும்பராசினியர்களுக்கு எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாம புதன் பகவான் தற்போது துலாம் ராசியில் நீச்சம் பெறுகிறாரு. அதனால் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் துலாம் ராசியில் ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சுக்கிரனோடு இணைகிறாரு. இதனால புத சுக்கிர யோகத்தை உருவாக்குகிறாருங்க. இந்த புதனுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக அவர் நீச்சம் பெற்றாலும் கூட பலம் இழப்பதனாலும் கூட ஒரு பொற்காலம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இந்த தருணங்கள்ல உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே எளிதில் நிறைவேறுங்க. குறிப்பா ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாக இருக்குது. வெளிநாட்டில் உள்ள பிரபல நிறுவனங்களிலிருந்து பணிபுரிய உங்களுக்கு அழைப்புகள் வரலாங்க. பண தேவை உடனுக்குடன் பூர்த்தியாகுங்க. உடல் நலத்தில் ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் நீங்கி உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாங்க. அதே போல் கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைத்துவிடும் என்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. அதே போல சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அவர் உங்களுடைய ராசிக்கு நான்கு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியாகி சஞ்சரிக்கிறாரு. அவர் ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு வந்து சேருங்க. பாக்கியஸ்தானம் வலுப்பெறுவதால் பிள்ளைகளுடைய முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி, பொருளாதாரத்தில் உயர்வு போன்றவை திருப்திகரமாக அமையக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதனுடைய பலம் இழப்பு அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம், நிறுவன மாற்றம் கூட வரலாங்க. எதையும் திட்டமிட்டு செய்து வெற்றி பெறுவீங்க. பெற்றோரின் ஒத்துழைப்போடு பெருமை காணக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அசுரகுருவான சுக்கிரன் விருச்சக ராசிக்கு கூடிய விரைவில் செல்ல இருக்கிறாரு. தேவகுருவான குரு பகவான் ரிஷபராசியில் வக்ரம் பெற இருக்கிறாரு. இந்த முரண்பாடான கிரகங்களுடைய பார்வையால் நல்ல நன்மைகள் நடைபெறுங்க. கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகும். பிள்ளைகளுடைய கல்யாண கனவு நனவாக இருக்குது. புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும் என்ற எண்ணம் நிறைவேறுங்க. புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டு.
என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் கும்பராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு இத்தருணங்கள்ல மகிழ்ச்சிக்குரியதாக அமையுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த இலக்கை அடைய வழிபிறக்க இருக்குது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகள் நுணுக்கங்களை கற்றுக் கொடுப்பாங்க. கலைஞர்களுக்கு விலகி சென்ற ஒப்பந்தங்கள் மீண்டும் வரலாங்க. ஆசிரியர்களுடைய ஒத்துழைப்பால் மாணவ மாணவிகள் கல்வியில் அக்கறை செலுத்துவார்கள். பெண்களுக்கு ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்குங்க. இக்காலகட்டம் முழுவதுமே சிறு சிறு இடர்பாடுகள், தேவையில்லாத ஏதாவது ஒரு தடங்கல்கள் ஏற்பட்டாலும் கூட புதனுடைய பலம் இழப்பு என்றாலும் சுக்கிரன் அவரோடு இணைந்திருக்கக்கூடிய இக்காலகட்டங்களில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகவே காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. இருந்தாலும் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது தன குடும்ப அதிபதியான குரு சுக்கிரஸ்தானத்தில் இருப்பதும் இரண்டாம் இடத்தில் ராகு ஆக்கிரமித்துக் கொண்டிருப்பதும் சாதகமான அமைப்புகள் அல்லங்க. இதனால் வரவை விட செலவுகள் அதிகரிக்குங்க. அனாவசியமான செலவுகள் ஏற்படுங்க. சுப காரியங்கள்ல தடங்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அஷ்டமத்தில் கேது, சூரியன் போன்ற கிரகங்கள் இருப்பதால் உடல்நிலையில் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. தரக்குறைவான உணவகங்களில் உணவு உண்பது, அதே போல் உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுகளை உட்கொள்வது ஆகியவற்றை தவிர்த்துக் கொள்வது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்குங்க. கும்பராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஜென்மசனி என்பதால் பிரதோஷ விரதம் தவறாது கடைபிடியுங்க. லட்சுமி நரசிம்மரை வணங்குங்க. வாழ்வில் துன்பங்கள் குறையும், நன்மைகள் அதிகரிக்கும்.